Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிறந்த சாதனையாளர் தாதாபாய் நௌரோஜி. சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி மும்பையில் பிறந்தார். சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி மும்பையில் பிறந்தார். இவர் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் கணிதம், இயற்பியல் தத்துவ உதவி பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்த முதல் இந்தியர் இவர்தான். இவர் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் கணித கணிதம், இயற்பியல் தத்துவ உதவி பேராசிரியராக பணியாற்றினார். அக்கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்த முதல் இந்தியர் இவர்தான். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மும்பை சட்டப்பேரவை உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வரை பணியாற்றினார். இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மும்பை சட்டப்பேரவை உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி எட்டு வரை பணியாற்றினார். இவர் பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்தியர்களின் துயரத்தை வெளிப்படுத்தினார். இவர் காந்தியடிகள், திலகர் போன்ற பெருந்தலைவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இவர் பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்தியர்களின் துயரத்தை வெளிப்படுத்தினார். இவர் காந்தியடிகள், திலகர் போன்ற பெருந்தலைவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இந்தியாவின் ஆதாரங்கள், நிதி ஆதாரங்களை வெள்ளையர்கள் கொள்ளை கொண்டதை புள்ளி விவரத்துடன் எடுத்து கூறினார். இந்தியர்களின் தனிநபர் வருமானம் வெறும் ரூபாய் இருபது தான் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் ஆதார வளங்கள், நீதி நிதி ஆதாரங்களை வெள்ளையர்கள் கொள்ளை கொண்டதை புள்ளி விவரத்துடன் எடுத்து கூறினார். இந்தியர்களின் தனிநபர் வருமானம் வெறும் ரூபாய் இருபது தான் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு சுட்டிக்காட்டினார். Poverty and un British rule in India என்ற தனது நூலில் பிரிட்டிஷ் சர்க்காரின் கொடுங்கோல் ஆட்சி பற்றி உண்மைகளை எழுதியுள்ளார். தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைந்தார். Poverty and un British rule in India என்ற தனது நூலில் பிரிட்டிஷ் சர்க்காரின் கொடுங்கோல் ஆட்சி பற்றிய உண்மைகளை எழுதியுள்ளார். தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.